வணக்கம். ஒரு வாழ்வியல் சிந்தனை ஜஸ்ட்டு கொஞ்ச ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வலைதளங்களில் படித்தது. என்னை படிக்க தூண்டிய ஆர்வம் அதோட தலைப்பு என்ன என்ன உங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கும். IT company பெண்கள் திருமணத்தை வெறுக்க காரணம் என்ன என்கிறது தான் தலைப்பு. ஆஹா, இது நிறைய பார்க்குறோமே இப்போ என்று சொல்லி எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்தது. அந்த பதிவு உங்களுக்கு. முதலில் தூக்கம். உறங்கும் கால மாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தம். நள்ளிரவுக்கு மேல் வரை கம்ப்யூட்டரில் வேலை செய்துவிட்டு படுத்தவுடன் உறக்கம் வராது. அதிகாலை நேரம்தான் தூக்கமே ஆரம்பிப்பார்கள். ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து காஃபி போட்டு கொடுக்கும் வேலையெல்லாம் செய்ய இன்றைய இளம் பெண்கள் சான்ஸே இல்லை ராஜா என்று சொல்கிறாங்க. பிறகு அடுத்த விஷயம்னு பார்த்தோம்னா சாப்பாடு. பாரம்பரிய உணவு முறைகள்ங்கிறது மாறி bread, toast, sandwich, omelette, juice, fruits, nuts, மதியம் ஆப்பிள், ஆஃபீஸ் கேன்டீன், ஆர்டர் செய்த உணவுகள், ஸ்விக்கி, ஜொமாட்டோ, இன்னும் பல. மாலை வரும்போதே வெளியில் டிஃபன், ஸ்நாக்ஸ். இரவில் எனக்கு தேவையானதை நான் செஞ்சுக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க, சரியா, குட் நைட். அடுத்த நொடியே கதவை அடைத்து கொள்ளும் இந்த கால பெண்கள். உடையும் பேச்சும் அடுத்த பிரச்சனைகள். எனக்கு இதுதான் வசதியாக இருக்குது, எப்போவும் துப்பட்டா போட்டு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, எதை எப்போ போடணும் எங்களுக்கு தெரியும். இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கு சகஜம். இங்கிலீஷில் பேசினா உங்களுக்கு ஏன் புரியுது, ஏன் எரியுது? உங்கள் காலத்து பாஷை பேசினா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே இல்லாமல் போயிடும். கெட்ட வார்த்தை பேசலைன்னா ஒருத்தனும் மதிக்க மாட்டான். ஐடியில் வேலை செய்யும் எழுபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேல் பெண்கள் சந்திக்கும் சிக்கல்கள் இவை. புகுந்த இடத்தில் உள்ள மூத்த பெண்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு வந்த பெண்களிடம் அதிகம் எதிர்பார்க்காமல் அனுசரித்து நடந்தால் மட்டுமே நிம்மதி சாத்தியம். இல்லை என்றால் இருவர் பிழைப்பும் நாறித்தான் போகும். இடையில் புருஷன் குழந்தைகளும் பாவமோ பாவம். எல்லாம் தாண்டி சம்பளம். சம்பாத்தியத்தை புருஷனுக்கும் அவன் குடும்பத்திற்கும் பங்கு போட மனதில்லை. பொறுமையோ சகிப்புத்தன்மையோ விட்டு கொடுக்கும் மனப்பாக்குவமோ பகிர்ந்து உண்ணும் மனமோ இல்லாத இந்த தலைமுறை பெண்கள் எப்படி கல்யாணம் கனவு வரும்? தங்களது சுகத்தையும் சுதந்திரத்தையும் அணு அளவு கூட விட்டு கொடுக்க மனதில்லை. வேலையில் இருக்கும் தற்போதைய தலைமுறை பெண்களுக்கு இதுதான் நிதர்சனம். திருமணம் என்றால் கடமை உணர்வும் பொறுப்பும் கூடவே வரும் என்பது தெரிந்ததே. அதைவிட சும்மா இருப்பதே சுகம் என்ற மனநிலையில் இருப்பது சுகம்தான். எத்தனை காலம் இதே மன உறுதி கடைசி வரை எல்லோருக்கும் இருக்க வேண்டுமே. வயதும் இளமையும் போன பின்பு பாதுகாப்பின்றி உடல்நலக் கோளாறு ஏற்படும் போது துணைக்கு மனம் ஏங்கும், தவிக்கும். ஆறுதலாய் பேச, அரவணைத்து நடக்க நண்பர்களை தேடி அலையும் போது கிடைத்தால் நலம். இல்லை என்றால் எல்லாவற்றுக்கும் வழி இருக்கிறது. அமைதியும் திருப்தியும் அன்பும் பாதுகாப்பும் இருக்குமா? யோசித்து முடிவெடுக்க வாழ்த்துக்கள்னு சொல்லி இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. ஆனால் இந்த காலத்தில் இது மிகப்பெரிய வாழ்வியல் பிரச்சனையாக உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் அதை சமூகம் சரியான முறையில் வெளிப்படுத்தலை, அவ்வளோதான். ஆனால் உள்ளுக்குள்ளே நடந்துட்டு புகஞ்சிக்கிட்டு குமிஞ்சிக்கிட்டு இருக்குது. காலையில் ஏன்னா நம்ம இந்த தலைமுறை ஒன்று என்ன குழப்பத்தில் இருக்குதுன்னா, காலையில் ஒரு காஃபி கிடைக்குங்கிற மனநிலையில் பையன் வளர்றான், நான் ஏன் காஃபி போடணுங்கிற மனநிலையில் பெண் வளர்றாங்க. ஸோ நான் இதை ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம்ங்கிற அமைப்பில் பார்க்கல. ஷேரிங் ஆஃப் லவ், விட்டு கொடுத்தல், அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த விஷயங்கள்லாம் இந்த காலத்தில் பெண்கள்கிட்டையும் சரி பையன்கிட்டையும் சரி எதிர்பார்க்க முடியாததுக்கு தான் புரிதலின்மை, லிவிங் டுகெதர், பிரேக்கப், டிவோர்ஸ்ங்கிறதெல்லாம் சகஜமாக நம்ம காது உள்ளே கேட்டுகிட்ருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு டிவி சேனலில் டிபேட் நடந்துருந்தது. லிவிங் டுகெதர்னால் என்னன்னு அந்த கண்டக்ட் பண்ணுறவர் கேட்டார். அதுக்கு ஒரு பொண்ணு சொல்லுது, திருமணத்துக்கு முன்பு புரிந்து பழகி பார்ப்பது என்ன. ஸோ அந்த மாதிரி கலாச்சார மாற்றங்கள் நம்மளை சுற்றி நடந்துகிட்ருக்குது. அதனால் கவனம் தேவை இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும். குறிப்பாக ஐடி கம்பெனியில் என் பொண்ணு நல்லா சம்பாதிக்கிறான்னு சொல்கிற பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் தான் முதல் லூசலாக வரீங்க. வாழ்க வளமுடன்.